Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கார்த்திகை 1ஆம் நாள் பிறக்க போகுது. இந்த கார்த்திகை 1லிருந்து 30 வரைக்கும் கண்டிப்பா ஒவ்வொரு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சிம்ம ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா, ஆபத்து நிறைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே சிம்ம ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது நினைத்ததை உடனே செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்த சிம்ம ராசி நேயர்கள் நினைத்தாங்கன்னா அதை உடனே செய்ய விரும்பக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதியான புதனோடும் பாக்கிய அதிபதியான செவ்வாயோடும் இணைந்து சஞ்சரிக்கின்றார். இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு யோகமான அதிர்ஷ்டமான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இல்லம் தேடி நல்ல தகவல் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரலாம். தொழில் ரீதியாக நீங்க எடுத்த முயற்சியில் இந்த நேரத்தில் லாபம் கூட கிடைக்கலாம். அஷ்டமத்தில் ராகு சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் காரியங்கள் துரிதமாக நடைபெறும். அதாவது இந்த நேரத்தில் நீங்க நினைத்த விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் சிம்ம ராசி நேயர்கள் இந்த கார்த்திகை மாதம் செய்தீங்கன்னா கண்டிப்பா அதன் மூலம் நல்ல மாற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு எளிதில் கிடைக்காதுங்க. கண்டிப்பா சிம்ம ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்க அதை செய்யலாம். அதே போல இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அதாவது 8க்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவது சிம்ம ராசி நேயர்களுக்கு நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் விளங்குவதால் பூர்வீக சொத்து தகராறுகள் மீண்டும் தலை தூக்கலாம். அதாவது ஒரு வகையில சிம்ம ராசி நேயர்களுக்கு நல்ல பலன் கிடைத்தாலும் இன்னொரு வகையில ஏதாவது சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எந்த மாதிரி விஷயத்துல சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை உங்களுக்கு சொத்து ரீதியாக ஏதாவது ஒரு தகராறு இருந்திருக்கலாம். அது அப்படியே ஒரு நிலைமைக்கு வந்து முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரத்தில் மீண்டும் இந்த பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சொத்து விவகாரங்கள் இந்த கார்த்திகை மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு பிரச்சனையா வந்து நிற்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் சொத்துகள் ரீதியாக திருப்தி இல்லை என்றாலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் சில பஞ்சாயத்தாரர்களை அணுகக்கூடிய ஒரு நேரம் கூட வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. உறவினர்களின் அனுசரிப்பு கொஞ்சம் உங்களுக்கு குறையலாம். அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுடைய சப்போர்ட் கூட உங்களுக்கு குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டம அதிபதி குரு என்பதால் எதிர்பாராத விதத்தில் மனநிறைவு தரக்கூடிய ஒரு சில காரியங்களும் உங்களுக்கு நடைபெறலாம். அதாவது இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு சொத்து ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டாலும் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பாராத ஒரு நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிகழப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை மாற்றப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரை நீங்க ஒரு பாதையில் சென்றிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு பாதையை வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையலாம். தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய இந்த நேரத்தில் நீங்க வழிவகுத்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சகாய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்தில் நீச்சம் பெறுகிறார். இதனால பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு அச்சுறுத்தலாக தோன்றலாம். சில காரியங்கள் முடியாமல் இழுபறி நிலையில் இருக்கலாம். அதாவது சில விஷயங்கள் இழுபறியான நிலையில் இருந்தாலும் கடைசியாக ஒரு நிலையில் முடிவதற்கு ஒரு வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
கார்த்திகை 14ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்தது பின்னால் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்க வாழ்க்கையில இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மகிழ்ச்சிக்குரிய தகவல் ஏராளமாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் இல்லத்தில் இந்த நேரத்தில் நடைபெறும். தொழில் வளர்ச்சியில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையலாம். அதனால எதை செய்தாலும் சிம்ம ராசி நேயர்கள் மற்றவர்களுடைய ஒத்துழைப்போடு செய்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக முடியலாம். உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு யோகத்தை அளிக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த கார்த்திகை மாதம் அமையலாம். அதாவது நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்கள், அதே நேரத்தில் எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொட்டி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சிம்ம ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் வெயிட் பண்ணி பார்க்கறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே நேரத்தில் சிம்ம ராசி நேயர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகள் நீங்க நினைத்தபடி கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சிக்குரிய தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு நாட்களா இது உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சேமிப்பு கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த குறுக்கீடுகள் அனைத்துமே அகலலாம். இதுவரை நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் ஏதாவது சிறு தடை தடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதத்தில் நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா எந்த வித தடை தடங்கள் இல்லாமல் ஈடேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் அயல் நாட்டில் இருந்து அனுகூலமான தகவல் உங்களுக்கு தேடி வரலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் சூதானமா இருப்பது நல்லதுங்க. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்க வாழ்க்கையில நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இந்த மதிப்பெண் மூலம் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகளும் தேடி வரலாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் மாணவர்களுக்கு வந்தால் கூட நீங்க அதை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் மூலம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்தி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு மாணவர்கள் திறமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாட்களா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து பயனடைந்திருப்பீங்க. இந்த வீடியோவை சிம்ம ராசி நேயர்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சொல்லியிருக்க பலனுக்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.